ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் முன்னூத்தம்பது ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சு இருபத்தி ஏழு.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜூலை மாதம் கடைசி இருபத்தைந்து நாட்களை பொறுத்த வரைக்கும் மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு கிரகநிலை கிரக மாற்றத்தின் காரணமாக எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது, அவங்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்துமா அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரகநிலை கிரக மாற்றத்தின் அடிப்படையாக கொண்டு பார்த்தோம் அப்படின்னா ஜூலை மாதத்தில் கடைசி இருபத்தைந்து நாட்கள் அப்படிங்கிறது மேஷராசிக்காரர்களுக்கு மிகவும் மோசமான ஒரு காலகட்டமாகவே இருக்க பெற போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்தில் பொருளாதார வீழ்ச்சி அடைய வாய்ப்புகள் இருக்கப்பெறுதுங்க. அது மட்டும் இல்லாமல் உடல் ஆரோக்கியம் ரீதியான கோளாறுகள் இல்லைன்னா உடல் உபாதைகள் வந்து தொந்தரவு பண்ணலாம். இது மருத்துவ செலவுகளை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பாகவும் அமையப்பெறும். அதனால கொஞ்சம் கவனத்தோடு, அலட்சியத்தோடு இல்லாமல் ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பொருளாதாரத்தில் ஏற்ப ஏற்படக்கூடிய வீழ்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் நெருக்கடிகளையும் பணத்திண்டாட்டத்தையும் ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடும் இருக்க பாருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா
பணிச்சுமை வந்து சற்று அதிகரிக்கவும் செய்யலாம். அதனால் திட்டமிட்டு பணிகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. இந்த காலகட்டத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு தகுந்த வேலை, திறமைக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குங்க. குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு இருந்து வந்த நோய் கொஞ்சம் கொஞ்சமாக விலகவும் ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அவர்களது உடல் நலன்லையும் நீங்கள் கொஞ்சம் அக்கறையும் காட்டுவீங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருந்து வந்த கருத்து வேற்றுமை கொஞ்சம் கொஞ்சமாக விலகுங்க. அதே மாதிரி பிள்ளைகளிடம் வந்து கொஞ்சம் நீங்கள் கவனமாக எதையுமே எடுத்து சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக தீர ஆரம்பிச்சிடும். உங்களது காரியங்களுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகளும் விலக ஆரம்பிச்சிடும். அதே சமயம் வந்து மாணவர்கள் பாடங்கள் படிக்க வேண்டுமே அப்படிங்கிற வந்து கவலை கொஞ்சம் குறையவும் ஆரம்பிக்கலாம். இருப்பினும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் சுமாரான காலகட்டம் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உஷாராகவும் இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த வேலையை நீங்கள் எப்பாடுபட்டாவது செய்து முடிச்சிடுவீங்க.
அதே மாதிரி புதிய வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கும் சாதகமான பலன்கள் கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. எதிலையுமே நீங்க கொஞ்சம் வேகமா செயலாற்ற வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டத்துல உருவாகலாம். குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையில இருந்து வந்த மனஸ்தாபங்கள் நீங்கி ஒற்றுமை உண்டாக பெறுவீங்க. பிள்ளைகள் நீங்க சொல்றதை கேட்டு நடக்கிறது உங்களுக்கு மன திருப்தியை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி குடும்பத்துல இருப்பவர்களால அவ்வப்போது ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் இல்லை சிக்கல்கள் வந்து உருவாகும் அப்படிங்கிறதுனால அந்த நேரத்துல மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொள்ளுங்க. அதே மாதிரி உத்தியோகஸ்தர்களுக்கு வீண் அலைச்சல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால தொடரக்கூடிய பயணங்களின் போது கொஞ்சம் கவனமாக இருப்பதும் அவசியமாகிறது. ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா தேவையற்ற கவலைகள் வந்து அவ்வப்போது தோன்றுங்க. அதனால கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. தேவையில்லாமல் எதை நினைத்தும் கவலைப்பட வேண்டாம். எதையுமே ஆழ்ந்து சிந்தனை செய்யவும் வேண்டாங்க. உங்களை பற்றி விமர்சனம் செய்து வந்தவங்க அதனை தற்போதைக்கு வந்து விட்டு விடுவாங்க அப்படின்னு சொல்லலாம். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் தலை தூக்கவும் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கை உணர்வுடன் இருப்பது அவசியமாகிறது. அதே மாதிரி மற்றவர்களிடத்துல வந்து கவனமாக பேசுறது கருத்து வேற்றுமை வராம தடுக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைக்கப்பெறுவீங்க. அதே சமயம் இந்த காலகட்டம் அப்படின்றது துணிச்சலாக எதையுமே செய்யக்கூடிய ஒரு மன தைரியம் வந்து உங்களுக்கு உண்டாக வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி மற்றொரு புறம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் நிறைந்ததாக இருக்கும் அப்படிங்கிறதுனால பொருளாதார ரீதியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா பணவரவில் ஏற்றத்தாழ்வுகள் நீடிக்கத்தான் செய்யும். ஒரு சில ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு பணவரவு ஏற்பட்டாலும் கூட செலவுகளும் சற்று அதிகமாக ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களுடைய உடல் நலனில் சற்று கவனமாக இருக்க பாருங்க. சிறு உடல் உபாதைகள் ஏற்பட்டாலும் கூட அதை உடனே கவனத்தில் கொண்டு மருத்துவரை அணுகி பரிசோதித்து கொள்ள வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கு இடையில சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டு நீங்க பெறுவீங்க. கொடுக்கல் வாங்கல் சீராகவே இருக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வதன் மூலமா மகிழ்ச்சிகரமான வாழ்க்கையை உங்களால் பெற முடியும். வேலையை பொறுத்த வரைக்கும் வேலை சூழ்நிலை சாதகமாக கிடையாது. வேலை சுமை அதிகமாகத்தான் இருக்கும். வேலை சுமை அதிகமாக இருந்தாலும் அதை திறம்பட செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இருக்கு.
அதே மாதிரி பொருளாதாரம் நன்றாக இருந்தாலும் கூட வீண் செலவுகளை தவிர்ப்பது நல்லதுங்க. ஆடம்பரமான செலவுகள், வசதிக்காக சௌகரியங்களுக்காக அடுத்தடுத்து செலவுகள் செய்கிறது கடன் வாங்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தும். கடன் வாங்கி வீடு வா வீடு வாங்குறது, சுபகாரியங்கள் செய்கிறது உள்ளிட்ட விஷயங்களை வந்து செய்யலாம். ஆனால் தேவையில்லாத
அனாவசிய செலவுகளை வந்து கட்டுப்படுத்தி கொள்ளுங்க. அதே மாதிரி குடும்பத்தில் சின்ன சின்னதாக அவ்வப்போது சலசலப்புகள் ஏற்படத்தான் செய்யும். வீட்டில் பெரியவர்களினுடைய ஆலோசனையை கேட்டு நடப்பது நல்லது. கணவன் மனைவி உறவுல மூன்றாவது நபரின் தலையீட்டை அனுமதிக்காம இருக்க வேண்டும். அதே மாதிரி சகோதரர்களுடன் ஏற்படக்கூடிய பிரச்சனையை பெரிதாக்காம சுமூகமாக அல்லது அமைதியாக தீர்த்து கொள்வது பெரிய விரிசல்கள் ஏற்படாம தவிர்க்க உதவுங்க. அதே மாதிரி திருமணமாகி நீண்ட காலமாக குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு இந்த காலகட்டத்தில் குழந்தை செல்வம் கொடுக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தைகளால செலவுகள் அதிகரித்தாலும் கூட குழந்தைகள் மூலம் நல்ல செய்திகளையும் நீங்க கேட்பீங்க. அதே நேரத்தில் குழந்தைகளினுடைய நட்பு வட்டத்தையும் கவனிக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலகட்டத்தில் செல்வாக்கு மிக்க நபர்களினுடைய அறிமுகம் தங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா தொழில் அப்படி இல்லைன்னா வியாபாரத்தில் நல்ல ஆதாயம் பெறுவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. வேலை இல்லாதவர்களுக்கும் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல வேலை கிடைக்குங்க. வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு பெரிய அளவு வந்து சிக்கல்கள் இல்லாமல் வேலை கிடைக்க சாத்தியமும் இருக்கு. அதே மாதிரி பணவரவு ஓரளவுக்கு நன்றாகவே இருக்கும். வியாபாரம் செய்யறவங்களுக்கு, தொழில் வளர்ச்சி நோக்கி செயல்படுபவர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறது ஒரு புதுவிதமான நற்பலன்களை வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இருப்பினும் அலைச்சல் குறைந்து ஆதாயம் அதிகரிக்கவும் செய்யுங்க. வருமானம் அதிகரிக்கும் போது செலவுகளும் கூடும் அப்படிங்கிறதையும் நீங்க கொஞ்சம் கவனத்துல கொள்ள வேண்டிய விஷயம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் புதிய நபர்களுடன் பழகுறீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து அவங்க கிட்ட எச்சரிக்கையா இருக்க பாருங்க. யார் சொல்வதையும் உடனடியாக நம்பிவிடக்கூடாது. அதிலும் பார்த்தோன்னா வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த ஆண்டு முழுவதும் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு வந்து லாபம் கிடைக்கும் அப்படின்னாலும் அதிகப்படியான வருமானத்தை வந்து வீணாக செலவிடுறதில்ல வந்து நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஏன்னா வருமானம் அதிகரிக்கும், பணவரவு அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால செலவுகள் செய்யறதுக்கு நீங்கள் தயங்க மாட்டீங்க. அதனால வந்து செலவுகள் விஷயத்துல கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருந்தீங்கன்னா தேவையில்லாத பண விரயங்களை தவிர்க்க முடியும். அதே மாதிரி கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையையும் தவிர்க்க முடியும். அதனால கொஞ்சம் செலவுகள் விஷயத்திலையும் அதீத கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி வந்து பிள்ளைகள் விஷயத்துல வந்து கனிவாக இருக்கிறதோடு மட்டும் இல்லாமல் கண்டிப்பாகவும் இருக்க வேண்டியது அவசியம். குடும்பம், குழந்தைகள் அப்படின்னு கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டியது அவசியங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் வந்து உங்களுக்கு எதிர்ப்புகள் வந்து வர பல்வேறு வகையில் வந்து உங்களுக்கு எதிர்ப்புகள் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் வந்து அதிகபட்சமாகவே இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து நீங்கள் உஷாராக இருக்க வேண்டியதும் வந்து அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதே மாதிரி கொஞ்சம் வந்து அலைச்சலும் வந்து இந்த காலகட்டத்தில் இருக்கத்தாங்க செய்யும். கோர்ட்டு கேஸு வழக்குகள் இருப்பு இழுபறியாக இருக்குங்க. கைக்கு வந்து சேர வேண்டிய பணம் வராமல் கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்கும். அதே மாதிரி வந்து உறவுகளோடு நீங்கள் கொஞ்சம் கவனமாக பேசி பழக வேண்டியது அவசியங்க. அதே மாதிரி வந்து நேரத்தை வந்து வீணடிக்காதீங்க. அது இல்லைன்னா அப்படி வந்து உங்களுக்கு தேவையில்லாத சிக்கல்கள் வந்து உருவாகலாம். அதே போல் கணவன் மனைவிக்குள்ளே வந்து வாக்குவாதம் செய்யாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருவேளை வாக்குவாதம் வருது, கருத்து வேறுபாடு எழுகிறது அப்படின்னா ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து நடக்க பாருங்க. தேவையற்ற பிரச்சனைகள் தானாக விலகிடுங்க. தேவையற்ற எதிரிகள் உங்களை விட்டு விலகுவாங்க. உடல் ஆரோக்கியத்திலையும் ஓரளவுக்கு நல்ல முன்னேற்றம் தென்பட்டாலும் கூட ஆரோக்கிய விஷயத்துல அதீத கவனத்தோடு இருப்பது அவசியமாகிறது. உறவுகளோடு இருந்து வந்த சண்டைகள் எல்லாமே ஓரளவுக்கு சரியாக ஆரம்பிச்சிடும். வேலையிலையும் சரி வியாபாரத்திலையும் சரி அதிகமான ஆர்வத்தை நீங்க காட்டுவீங்க. அதே மாதிரி நிறைய பார்த்தீங்கன்னா சிந்தனை செய்து கொண்டே இருப்பீங்க. உங்களுடைய சிந்தனையை வந்து உங்களுக்கே வந்து ஒரு புதிய அனுபவத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உங்களுடைய சிந்தனைகள் மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லலாம். புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள வாய்ப்புகள் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்துலையுமே வந்து கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க.